எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாட்டை எச்ச மாமா பையன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனை பற்றி சொல்கிறேன். சில விஷயம் தெரியும், அதனால் சொல்கிறேன். ஆவன்னா கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அப்படி இப்படின்னு பேசுவான், சரிங்களா? உங்களுக்கே தெரியும். அந்த நாய்க்கே உண்மை உண்மையாகவே எதுவுமே தெரியாது. ஆவன்னா அதை தவிர அதை மட்டும்தான் பேசுகிறான். அதை வச்சு இது வரைக்கும் மற்றவங்கள கேட்குறான், கேள்வி கேட்குறான். சிறைக்கு போனாரா? சிறைக்கு போனாதான் தலைவரா? நல்லது, சிறைக்கு போனாதான் தலைவரான் அவருக்கு. அவங்க அண்ணன் ஒன்னன் போய்க்கிறாராம். அதனால் எதுக்கு போனா? நான் கேட்குறேன், எதுக்கு சிறைக்கு போனது? நான் காந்தி கூட சண்டை போட்டு போனாரா? இல்லைன்னா வெள்ளைக்காரங்கிட்ட சண்டை போட்டு போனாரா? இல்லை நம்மெல்லாம் எங்கன்னா கொத்தடிமையாக இருந்துட்டுன்ட்டு போராடி நம்மளை மீட்டு கொடுத்துட்டு போனாரா? ஒரு மயிரும் இல்லை. நாய்ங்க அங்கே எங்கே போயிட்டு ஏழ்ரையை வலிச்சிட்டு சண்டை வலிச்சிட்டு பிரச்சனை பண்ணிக்கின்னு மாட்டிக்கின்னு இதுக்கு தான் சிறைக்கு போய்க்கிறானுங்க. இது என்னமோ தியாகம் பண்ணிட்டு போன மாதிரி இவர் தொடுப்பு பேசுகிறாரு. யார்? இந்த நாய் எச்சம் மாமா பையங்கிறான் பாருங்க இவர். இன்னமோ நான் நாங்கள் இத்தனை வருஷம் ச சிறையில் இருந்தோம், அத்தனை வருஷம் சிறையில் இருந்தோம். நாயா சிறையில் இருந்த ரைட்டு, எதுக்கு இருந்த? எந்த நாட்டுக்கு இருந்த? எந்த ஊருக்கு இருந்த? ஒரு மயிரும் இல்லை. திருப்பி பார்த்தா ஒரு மயிரும் கிடையாது. மற்றவங்களை கிண்டல் பண்ணுறாரு, ஏ போர் சீட்டு ஏ போர் சீட்டுன்ட்டு. நான் இதுவே ஃபோனை பார்த்து தான் பேசுது பல விஷயம். நான் அதையும் பார்த்துட்டோம். ஃபோனை பார்த்து வச்சு பேசுகிற நாய் நல்லா இவன் வந்து எப்படி தெரியுமா, வரத்துக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி சும்மா அதை வந்து என்ன சொல்லுவானா, ரிகல்ஸ் நிறைய வச்சு வச்சு பார்த்து தான் வந்து பேசுவானா. அதையும் நாங்கள் கே விசாரிச்சிட்டோம். எத்த அடுப்பில் இவர் ஒன்றும் ஆ ஊ நாய் இந்த விட்டா ஒன்று கத்தம் பாருங்க, அந்த மாதிரி இது நாய் கத்துற நாய். இது அவ்வளோ சீன்லாம் கிடையாது. அந்த வந்து அங்கே போனால் என்ன பேசணும் ஏதா பேசணுன்ட்டு நாய் நக்கனா மாதிரி பன்னெண்டு வாட்டி இல்லைன்னு நூறு வாட்டி அதை உட்காந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து, அதான் ஒரு படத்தில் ஒரு தூள் படத்தில் இது ஏடா நைட்டு ஃபுல்லாக ஒட்டின அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி தூக்கி போடும் பாருங்க. இந்த கதை தான் இது. சும்மா பார்க்க தான் இது பில்டப்பு. அதுதான் இவனை சுற்றி ஆள் இருக்கிறவங்க வரைக்கும் தான் இது நக்கலாக பேசுது. இது வெளியே வந்ததுன்னு வச்சிங்களேன் கண்டிப்பாக அடி வாங்கும், செவுல்லையே விடுவானுங்க. அங்கே இருக்கிறவங்களே கோவப்படுறானுங்க. ஒரு மேடையில் கூப்பிட்றாங்க, கேள்வி கேட்குறாங்க, அதை பற்றி பதில் சொல்ல மாட்றான். எப்போ உங்கள் ஆட்சி அரசியலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா அது ஐயோ திடீர்னு கேட்டீங்களே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சமாளிக்கிறான் பாருங்க. அவன் அப்படி சமாளிக்கிறான். நீங்களே அந்த வீடியோ வந்திருக்கும், எல்லாருக்கும் வந்துருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க, சரிங்களா? இதுதான் இவனுங்க நடக்கிறது. இப்போ என்னன்னா நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, அவனுங்க பண்ணுற ஒரே விஷயம், விஜய் என்ற ஒரு ஆட்சி உள்ளே வந்துருச்சு.
இவன் என்னடா இவன், நம்ம இத்தனை வருஷமாக இருந்தோம், காப்பாற்றணும், இதை பண்ணியோம் அதை பண்ணோம் அப்படி இப்படின்ட்டு இந்த வாட்டியாவது ஏதாவது ஒரு முப்பது சதவீதத்துலேருந்து ஒரு இந்த சதவீதம் அந்த சதவீதம் போயிடலாம் அப்படின்னு அவனுங்க ஒரு கணக்கு போட்டானுங்க. மொத்தமாக காலி ஆகுதுன்னு அது அவனுங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அதனால தான் கதறானுங்க. இப்போ நம்ம ஒரு வீடு இருக்கிறோம், அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த அருமை தெரியாது. அது திடீர்னு அந்த வீடை விட்டு காலி பண்ணுன்னு சொன்னோன்னே இவ்வளோ நாள் நல்லவங்களா தெரிஞ்ச ஹவுஸ் ஓனர் நமக்கு கெட்டவங்களா கண்ணுக்கு தெரியும். அதே தான், அதே இதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி சொல்லுவோம், அது சொல்லுவோம், நொட்டம் நொசுக்கம் ஏதாகப்பட்டது அவங்க ஹவுஸ் ஓனர் மேலே நம்ம சொல்லுவோம். அதே தான் இப்போ இவன் பண்ணின்னு இருக்கிறான். வரத்துக்கு முன்னாடி தளபதி அப்படி அத்த சூப்பர் ஸ்டார் லெவலில் பண்ணுறாரு, இந்த வாரிசு படம் அப்படி இப்படின்னு என்னென்னவோ கதை விட்டான். இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இந்த எச்ச வேலை பார்த்துன்னு இருக்கிறான். அது எச்ச கேடு கெட்ட எச்ச வேலை பார்க்குறான். எங்கெங்கே உண்மையாக அவனுங்க ஒரு பத்து பைசாவுக்கு புரோஜனம் கிடையாது. அங்கங்கே பிச்சை எடுத்து தான் அந்த கட்சியை வளர்த்துனுக்குறானுங்க. அது நல்லா எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை. இந்த ஒரு மேடையில் கூட ஒரு பேட்டியில் கூட நான் பார்த்தேன். என்னன்னா, சீமானுக்கிட்ட எத்தனை போய் கொடுப்பார் இவர் காசை, அதான் அந்த நிதின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை எத்தனை போய் கொடுப்பான். கொடுத்தவனு நாய் எலும்பு துண்டு பண்ணணுன்னு அவங்ககிட்ட இருந்தே பிடிக்கும்பான். நாங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம், அப்படியே நீங்கள் எங்ககிட்டே கொடுத்துருங்கன்னு சொல்லி நாய் பிடிக்கின்னு வந்துடும். இதுதான் அது வேலை. பணம் பணம் பணத்தில் தான் இருக்குது. அதனால தான் ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்துட்டானே நம்ம கூடாரம் காலி ஆகிடுமேன்ட்டு அந்த பயத்தில் தான் நாய் கத்துது. அதுதான் உண்மை. ஒரு விஷ ஊசி ஏற்றுன்னு வந்து சொருவுனா மூஞ்சி சூற்றுல சொருவுனா பேசுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் அது கத்தின்னு இருக்குது. அதை கற்றுக்கிறதுலாம் நம்ம கண்டுக்கூடாது, நம்ம போயினே இருக்கணும். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. சொல்லணும் இல்லை, இது ரொம்ப நாளாக இவனுங்க பண்ணுறாங்க, ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. நம்மளோட டார்கெட்டு தளபதியாக எப்படியாவது நம்ம ஜெயிக்க வைக்கணும், அது பட்ட போதும். எவன் எது சொன்னாலும் எது சொன்னாலும் நம்ம காதுலயே வாங்கக்கூடாது, அவ்வளோதான். பாய்ங்க.